போக்குவரத்து கழகம் சார்பில் புதியதாக நூறு பேருந்துகளின் சேவையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொடியசைத்து தொடங்கி வைத்திருக்கிறார். இது பற்றி விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் குணசேகரன் இணைக்கிறார். குணசேகரன், மேலதிக விவரங்கள்.
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களின் சார்பில் அறுநூத்தி முப்பத்தி நான்கு கோடியே தொண்ணூத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு பேருந்துகளை கொள்முதல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. அதில் முதற்கட்டமாக இன்று முப்பத்தி ஏழு கோடியே தொண்ணூத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நூறு புதிய பேருந்துகளை தமிழக முதலமைச்சர் தற்பொழுது கொடியசைத்து துவக்கி வைத்து வருகிறார். சென்னை பல்லவன் இல்லத்தில் இருக்கக்கூடிய மத்திய பணிமனையில் இந்த நூறு பேருந்துகளை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொடியசைத்து தொடங்கி வைத்து வருகிறார். முப்பத்தி ஏழு கோடியே தொண்ணூத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பில் நூறு பேருந்துகள் பி எஸ் சிக்ஸ் ரகமாக இருக்கக்கூடிய அதிநவீன இந்த பேருந்துகளை தற்பொழுது தமிழக முதலமைச்சர் தொடங்கி வைத்து வருகிறார். குறிப்பாக போக்குவரத்து துறைக்கு பி எஸ் சிக்ஸ் ரக பேருந்துகள் கொள்முதல் செய்ய தமிழக அரசு திட்டமிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் முதற்கட்டமாக நூறு பேருந்துகளை தற்பொழுது முதலமைச்சர் தொடங்கி வைத்து வருகிறார். அதே போல காற்று மாசுபாட்டை குறைக்கும் வகையில் இந்த பி எஸ் ரக பேருந்துகள் தமிழகத்தில் இயக்குவதற்கான இந்த நடவடிக்கை என்பது தற்பொழுது தொடங்கப்பட்டிருக்கிறது. படிப்படியாக மற்ற ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு பேருந்துகள் படிப்படியாக விரைவில் தொடங்கப்படும் எனவும் போக்குவரத்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் இந்த நிகழ்வில் போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர், அதே போன்று போக்குவரத்துறை செயலர் பனீந்தர் ரெட்டி, அமைச்சர் சேகர் பாபு உள்ளிட்டோர் பங்கேற்றிருக்கிறார்கள்.
நம்முடைய முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் பேருந்துகளை நாட்டுடைமையாக்கினார்.
குறிப்பாக அறுநூத்தி முப்பத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பில் இருக்கக்கூடிய அந்த திட்டத்தில் முதற்கட்டமாக நூறு பேருந்துகள் தற்பொழுது இயக்கப்பட்டு வருகிறது.
ஆனால் நம்முடைய முதல்வர் அவர்களோ பெண்களுக்கு பேருந்துகளை உடைமையாக்கினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.